Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான gulabjamun எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு milkpowder எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு மைதா, சோடா உப்பு பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து இந்த மாதிரி மாவை பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஸ்டிக்கியாக பிசைஞ்சி ஊற வச்சிடலாம். இப்போது குலோப் ஜாமுனுக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுகர்லாம் டிசால்வ் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். இப்போது 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல் சுகரும் டிசால்வ் ஆகணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வரணும். அவ்வளோதான். உருண்டைகளை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இது மாதிரி எடுத்துக்கிட்டு உள்ளங்கையால் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரிசலே இல்லாமல் அழகாக ஸ்மூத்தாக உருட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிலை சூடு பண்ணிக்கலாம். மிதமான தீயிலே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு ஒரு உருண்டைகளாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே, மீடியமுக்கும் லோவாகவே வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரியே தான் இருக்கணும். ஃபுல் உருண்டைகளும் நமக்கு பொரியறதுக்கு மினிமம் ஒரு 10 மினிட்ஸாவது ஆகும். இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளே எல்லாம் வெந்து நமக்கு gulabjamun சூப்பராக கிடைக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு இன்னுமே டார்க்காக வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிதமான தீயிலே தான் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு gulabjamun சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரணும். அவ்வளவுதான். இதை எடுத்து நான் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், gulabjamun இந்த அளவுக்கு விரிசல்களே இல்லாமல் கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும்.
சூடாக இருக்கணும் சுகர் சிரப்பு. நம்ம குலோப் ஜாமுனும் சூடாக இருக்கணும். அதிலே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஓவர் நைட் நான் சோக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், சோக் பண்ண gulabjamun எந்த அளவுக்கு ஊறி விரிசல்களே இல்லாமல் சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.